ஹாய் சகோஸ், வணக்கம். Kathaikalaam வாங்க. இன்னைக்கான topic the donkey in lion's hide. ஒரு காட்டில் ஒரு சிங்கம் இறந்துருந்துச்சு. அதோட தோல் நாட்களாக நாட்களாக காஞ்சிருந்துச்சு. அந்த வழியாக போன ஒரு கழுதை தற்செயலாக தடுக்கி கீழே விழுந்து அந்த தோல் மேலே விழுந்துருச்சு. அந்த தோல் அந்த கழுதையோட உடம்புல ஒட்டிக்கிச்சு. அந்த கழுதை அப்படியே கிராமத்துக்குள்ளே வந்துட்டு இருந்துச்சு. மக்கள் அந்த கழுதையை பார்த்துட்டு அலறி அடிச்சுட்டு ஓடுனாங்க. ஏய் ஓடிருங்க, சிங்கம் ஊருக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு எல்லாரும் சத்தம் போட்டுட்டு ஓடிட்டாங்க. இதை பார்த்த கழுதை ரொம்ப சந்தோஷமாகி சின்ன சின்ன குழந்தைகளும் வயசானவங்களையும் யங்ஸ்டர்ஸையும் போய் பயம்படுத்துச்சு. அதை பார்த்து பெற்றோர்கள் தன்னோட குழந்தைகளை எடுத்துட்டு பத்திரமான இடத்துக்கு போயிட்டாங்க. இதை பார்த்த கழுதை ரொம்ப சந்தோஷமாகி தன்னை மறந்து அதை சத்தம் போட்டுருச்சு. ஏ முட்டாள்களா, நான் ஒரு கழுதை, எப்படி உங்களை ஏமாத்தணும் பார்த்தியா அப்படின்னு சொல்லி தான் சத்தம் போட்டுச்சு. ஆனால் கழுதையோட மொழி மக்களுக்கு புரியாது. மக்களுக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஏ இது ஒரு கழுதை, சிங்கம் இல்லை, நம்மளை எல்லாம் ஏமாத்திருச்சு, இந்த கழுதைக்கு ஒரு சரியான ஒரு பாடத்தை நம்ம கற்றுக் கொடுப்போம் அப்படின்ட்டு பெரிய பெரிய குச்சிகளும் தடிகளும் எடுத்துகிட்டு போயிட்டு கழுதைகளே அடிச்சிட்டாங்க. அப்போதான் கழுதை ஒன்று உணர்ந்துச்சு, எப்போ நம்ம நம்மளையாட்டவே இருக்கிறோமோ அப்போது நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்தவங்கள மாற என்னைக்கு நம்ம வேஷம் போடுறோமோ அன்னைக்கு நமக்கான ஆபத்து உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் கழுதைக்கு புரிஞ்சு. Moral of the story, appearances are deceptive. தோற்றங்கள் ஏமாற்றும் வகையில் உள்ளன. இந்த கதையிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மக்கள்கள் ஒரு உருவத்தை பார்த்து இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. ஆனால் பழகி பார்த்தா தான் தெரியும் அவங்க ரொம்ப மென்மையாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் கதைப்போம்.